சில நேரம் ஆண்டவர் நல்லவர் தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சில நேரம் பொல்லாதவர்னு மீதி டேஷ் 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 நீங்க இப்ப நிரப்பணும். ஆண்டவர் நல்லவர் தான் சொன்னாலே அங்க ஏதோ இடிக்குது. எத்தனை பேர் சொல்றீங்க இந்த காலை வேளையில ஆண்டவர் நல்லவர்? நல்லவர் தான் அப்படி கிடையவே கிடையாது. அவர் நல்லவராகவே இருக்கிறார். அதனாலதான் வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்னவாவே இருக்கிறார்? நல்லவர். நல்லவராக இருக்கிறார்னு போடல, நல்ல சத்தம் போட்டு சொல்லுங்க, நல்லவராகவே இருக்கிறார். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே. அப்படின்னா நான் இப்ப மாத்தி சொல்றேன், அசுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் மீதிய முடிங்க, பொல்லாதவரா? இல்லையே, பொல்லாதவராக அவங்களுக்கு தெரியுது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அசுத்தமான இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் பொல்லாதவராக இல்ல, பொல்லாதவராக யாருக்கு தெரியுது? அவங்களுக்கு தெரியுதுங்க. அப்ப பிரச்சனை யார்கிட்ட? தேவன்கிட்ட இல்ல, அந்த ஆளுகிட்ட தான் பிரச்சனை.